ரிச்சர்ட் உம்ராண்ட் என்கிற ஒரு தேவ மனிதரை தெரியாதவர் யாருமே இருக்க முடியாது. பதினாலு வருஷம் சிறைச்சாலையில சிறைப்பாடுகளை சகித்த ஒரு தேவ மனிதர். எட்டரை வருஷம் சிறைச்சாலையில இருந்தார். ஏழு நாள் தான் அவருக்கு விடுதலை. எட்டரை வருஷம் முடிஞ்சு எட்டரை வருஷம் முடிவில் அவருக்கு விடுதலை வந்தது. விடுதலை வந்து வெளியே வந்த முத நாளே எட்டரை வருஷம் அடிமையா இருந்திருக்கோமே சிறைச்சாலையில, சும்மா ஜாலியா வெளியே வந்தோம், குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தோம் நினைக்கலாம்ல ஒரு மனுஷன். வந்ததே எட்டரை வருஷம் கழிச்சு வந்த உடனேயே ஏழு நாளும் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். திருப்பி ஏழாவது நாள் திரும்பி அரெஸ்ட் பண்ணி திருப்பி ஐந்தரை ஆண்டு காலம் திருப்பி சிறையிருப்பில போட்டார்கள். பதினான்கு ஆண்டு காலம் சிறையிருப்பில இருந்தவர் ரிச்சர்ட் உம்ரட். பதினாலு வருஷம், பதினான்கு ஆண்டுகள் யோசிச்சு பார்க்கவே முடியாது. எட்டரை வருஷம் உள்ள இருந்தோமே, எட்டரை வருஷம் பாடுபட்டமே, பன்னெண்டு இடங்களில அக்கினியினாலே அந்த ஒரு கத்தியை எடுத்து சூடாக்கி அக்கினி பிளம்பாய் அதை கொதிக்க வைத்து சரீரத்துல ஓட்டை போடுவார்கள். ஒரு பெரிய இரும்பு கம்பியை பழுக்க வைத்து அவர் சரீரத்துல ஓட்டை போடுவார்கள். பன்னெண்டு இடத்துல அவர் சரீரத்துல ஓட்டை, எட்டு இடத்துல சரீரத்தின் எலும்புகள் உடைக்கப்பட்டிருந்தது. ஓட்டை போடும் போது பக்கத்துல ஆணிகளினால் நிறைந்திருக்கும். கொஞ்சம் நவுண்டாலும் கொஞ்சம் இந்த பக்கம் அசைஞ்சாலும் அங்க இருக்கிற கூர்மையான ஆணிகள் அவர் சரீரத்தை துளைக்கும். ஆனா அதையும் பொறுத்து கொண்டு கர்த்தருக்காக எல்லாவற்றையும் சகித்தார். அநேகரை மூளை சலவை செய்தார்கள், பிரைன் வாஷ் பண்ணினார்கள். அநேக தேவ ஊழியக்காரர்களும் தேவ மனிதர்களும் கர்த்தர் தெய்வம் அல்ல, இயேசு தெய்வம் அல்ல, கம்யூனிஸ்ட் வாழ்க என்று சொல்லி புறப்பட்டு போனார்கள் மூளை சலவை செய்தது நிமித்தம். ஆனா ரிச்சர்ட் உம்ராண்டோ தேவ சமூகத்தில் ஜெபித்து, ஆண்டவரை உம்மை நான் மறுதலிப்பேனானால் என் ஜீவனை எடுத்து விடும் என்று சொன்னபோது ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த வசனத்தை கொடுத்த போது ரிச்சர்ட் உம்ராண்டை அழைத்துக் கொண்டு போனார்கள். பல ஊழியக்காரர்கள் அரை மணி நேரத்தில் அங்க பிரைன் வாஷ் பண்ணி கம்யூனிஸ்ட் வாழ்க என்று சொல்ல வைத்தார்கள். ஆனா ரிச்சர்ட் உம்ராண்ட் திரும்ப திரும்ப சொன்னார், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம், அரை நாள் வைத்திருந்தார்கள். ரிச்சர்ட் உம்ராண்ட் வாயிலிருந்து வந்த ஒரே வார்த்தை, I can do all things through Christ who strengtheneth me. அவரை அசைக்க முடியவில்லை. அவர் பட்ட பாடுகளுக்கு அளவே கிடையாது. பசியோட இருக்கிற எலியின் கிடங்குக்குள்ளே போட்டு அவரை தின்ன வைத்தார்கள். சிலுவையில ஊழியக்காரரை அடித்து கீழே படுக்க வைத்து, அந்த ஊழியக்காரரை ஒரு வாரம் படுக்க வைத்து, அநேக ஊழியக்காரர்கள், அநேக மிஷனரிமார்கள், அநேக தேவ பிள்ளைகள் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டின கைதியாய் அடைக்கப்பட்டவர்களை சிலுவையில அடிக்கப்பட்டு, அங்கே மரக்கட்டையில அடிக்கப்பட்டு கீழே போடப்பட்டு அவர்கள் மீது மலமும் நீரும் கழிக்கும்படி செய்தார்கள்.
ஒரு வாரம் நடக்கும், ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அவருக்கு அங்கே கம்யூனியன் கொடுக்கணும் என்று சொல்லி மனிதனுடைய மலத்தையும் மனிதனுடைய நீரையும் எடுத்து ஜெபம் பண்ணி மனிதர்களுக்கு அப்பத்தை போல அங்கே திராட்சரசத்தை போல கொடுக்கணும் என்று கொடுமைப்படுத்தினார்கள். ஒரு வாரத்துக்கு ஒரு ரொட்டி துண்டு, கொஞ்சம் சூப், கொஞ்சம் பால் கொடுப்பார்கள். பத்து வாரம் அவர் சாப்பிட்டு கொண்டே இருப்பார். பத்தாவது வாரத்துல கிடைக்கிற ஒரு ரொட்டி துண்டையும் கொஞ்சம் கிடைக்கிற சூப்பையும் தனியா இது தசம பாகம், இது கர்த்தருக்குரியது என்று சொல்லி ஒரு பங்கை யார் அதிகமா வீக்கா இருக்கிறார்களோ, யார் அதிகமாய் பலவீனப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ரிச்சர்ட் உம்ரான் கொடுப்பார். இவ்வளவு பாடுபட்டார், இவ்வளவு அடிக்கப்பட்டார், இவ்வளவு பாடுகள் இங்க இருக்கிற ஒருவர் கூட, மேடையில இருக்கிற கார்த்திக் கமாலியேல் கூட பட்டதே கிடையாது. இங்க இருக்கிற ஒருவரும் அதை பட்டிருக்க மாட்டோம். ஆனாலும் ரிச்சர்ட் உம்ரட் பட்டதற்கு பின்பாக அவரால் மௌனமாயிருக்க முடியவில்லை. என் ஜனம் அழிகிறதே என்று இந்த மீட்பின் ரட்சிப்பின் செய்தியை சொல்லும்படி புறப்பட்டார். இன்னும் அமைதியே. படிப்புக்காக பலர்கிட்ட பேசுறீங்க, உங்க பிசினஸ்க்காக பலர்கிட்ட பேசுறீங்க, உங்க வேலைக்காக மார்க்கெட்டிங் பண்றீங்க. இயேசுவை பத்தி என்னைக்காவது ரட்சிப்பின் செய்தியை சொல்லிருக்கீங்களா? இது ரட்சிப்பின் காலம், இது மீட்பின் காலம். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க, ஐந்தாம் வசனத்திலிருந்து. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் கர்த்தருடைய வசனத்தை பிரசங்கிக்கிற காலம் இது. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்துல வசனம் சொல்லுகிறது, பதினான்காம் வசனத்திலிருந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் துரோவா பட்டணத்துக்கு போகிறதற்கு முன்பாக ஏழு நாள் அங்கே தங்கியிருந்தான். எனக்கு இந்த இதை அதை சொன்ன உடனே எனக்கு அதுதான் ஞாபகம் வரும். செவன் டேஸ் தங்கியிருந்து இரவும் பகலும் பிரசங்கித்தான். காலம் நிறைவேறுகிறதற்கு முன்பாக இரவும் பகலும் பிரசங்கித்தான். இது பிரசங்கிக்கிற காலம். இரவும் பகலும் பிரசங்கிக்கிறான். ஐயோ எனக்கு அடுத்த பட்டணத்துக்கு போகணும், அடுத்த ஊழியம் இருக்குன்னு சொல்லிட்டு எப்படியாவது இந்த ஜனங்களுக்கு பிரசங்கிக்கணுமேன்னு சொல்லி இரவும் பகலும் ஏழு நாள் பிரசங்கம் பண்ணினான். ஏழாவது நாள் இரவு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஐத்துகு என்கிற ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்து அந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்து தூக்கத்தில் விழுந்து மரித்து போனான். ஆனா இரவு முழுவதும் பிரசங்கம் பண்ணினவன் அவன் மீது விழுந்து அவனை உயிரோடு மீண்டும் எழுப்பி அந்த இரவு அதிகாலை வரை பிரசங்கம் பண்ணி அப்பம் பட்டதற்கு பின்பாக பவுல் புறப்பட்டு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. இது பிரசங்கிக்கிற காலம், இது ரட்சிப்பின் காலம், இது மௌனமாயிருக்கிற காலம் அல்ல.